தமிழ்நாட்டில் இனிமேதாங்க மழை வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்க போகுது. இப்படிதான் ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் மழை ஒன்றும் வந்த மாதிரியே தெரியலையே, வெயில் என்ன இவ்வளோ கொளுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்டை போட்டிருக்கீங்க. எந்தெந்த தேதியிலிருந்து மழை வந்து தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறத கவனமாக கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்தந்த நாட்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் போதும். தமிழ்நாட்டில் இன்றைக்கே எல்லா மாவட்டங்களையும் மழை வந்துடுமா அப்படின்னா கண்டிப்பாக வராதுங்க. ஏன்னா எந்தெந்த தேதிகளில் மழை வரும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே கடந்த வானிலை அறிக்கையில் நம்ம சொல்லியிருந்தோம், தேதிகள் குறிப்பிட்டிருந்தோம். அதனால் அந்த தேதியிலிருந்து நீங்கள் மழை எதிர்பார்த்தா போதும். இந்த வானிலை அறிக்கையிலையும் குறிப்பாக மாவட்டத்தின் பெயரை சொல்லி எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த தேதிகளில் மழையினுடைய தீவிரம் கணிசமாக அதிகரிக்கும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். தயவு செய்து ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மட்டும் கேட்டு போனீங்க அப்படின்னா ஒரு தெளிவான வானிலை அறிக்கை இல்லாமல் போகிற மாதிரி இருக்கும். அதனால கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. தமிழ்நாடு முழுவதுமாகவே விரைவில் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் நிச்சயமாக அதிகரிக்கும். ஏன்னா பொதுவாக கடந்த சில நாட்களாக வெயிலுடைய தாக்கம் மட்டுமே ரொம்ப அதிகமாக இருந்துச்சு, மழை சரியாக வரல அப்படிங்கிறதையும் பலரும் நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இப்போ அடுத்து வரக்கூடிய வாரங்களில் கனமழை முதல் மிக கனமழையினுடைய தீவிரம் வரைக்கும் நம்ம பார்க்க போகிறோம். இதில் நமக்கு வந்து இப்போ எடுத்த உடனேயே இன்றைக்கும் நாளைக்கும் மழை வருமானா அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தான். மூன்று முதல் ஐந்து நாட்களுக்கு பகலில் பயங்கரமான வெயில் இருக்குங்க. அதனால ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். மழை எப்போ வரப்போகுது அப்படிங்கிற தகவலையும் நம்ம பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி பகல் நேரங்களில் வெயில் மிக மோசமான ஒரு வெயில், மே மாதமா இல்லை செப்டம்பர் மாதமா அப்படின்னு கேட்குற அளவுக்கு நமக்கு வெயிலுடைய தாக்கம் பகலில் இருக்கும். சென்னையில் வந்து முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸும், கடலூர், விழுப்புரம் போன்ற பகுதிகளில் முப்பத்தி எட்டு முதல் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரை, திருச்சி, புதுக்கோட்டை இந்த பகுதிகளெலாம் முப்பத்தி ஏழு மற்றும் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பகல் நேரங்களில் வெப்பம் அப்படிங்கிறது பதிவாக போகுது. ஏன்னா முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது ஒரு ஏப்ரல் மாதங்களில் பதிவாகக்கூடிய ஒரு வெப்பநிலை. ஏன்னா இந்த இந்த வருஷமே நம்ம எடுத்தாலுமே கூட ஏப்ரல் மாதங்களில் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஒன்பது வரைக்கும் பதிவானுச்சு. அதுக்கப்புறம் ஏப்ரல் முடியும் போது நாற்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவானதை பார்த்தோம். அது போலவே வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இப்போ இயல்பை விட அதிகமாகவே பதிவாக ஆரம்பிச்சிருச்சு. கடந்த வாரத்தில் இயல்பான வெப்பநிலை பதிவானாலும் உணரக்கூடிய வெப்பநிலை மட்டும் அதிகமாக இருந்தது. இப்போ பதிவாகிற வெப்பநிலையே நமக்கு வந்து கூடுதல் வெப்பநிலையாக பதிவாகிட்டு இருக்கு.
வரக்கூடிய மூன்று முதல் ஐந்து நாட்களுக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக தாங்க இருக்கும். ஆனால் அந்த வெயிலை பார்த்து தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. இது தற்காலிகம்தான். ஒரு தற்காலிகமாக தான் இப்போ இந்த வெ வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்குது. அதற்கான காரணங்கள் நமக்கு நிறைய இருக்குது. ஆனால் அதற்கான நேரம் போதாது நம்ம சொல்லணும் அப்படின்னா மிக சுருக்கமாக நம்ம வானிலை அறிக்கை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரி, மழை எப்போது வரப்போகுது அப்படிங்கிற கேள்விகளுக்கு தான் இப்போ நம்ம பதிலை பார்க்க போகிறோம். செப்டம்பர் இருபது முதல் படிப்படியாக நமக்கு மழை தீவிரம் அதிகரிக்க தொடங்கிறோம். இந்த சென்னையிலேருந்து சில பேர்லாம் கமெண்ட் போட்டிருந்தாங்க, எல்லா மாவட்டமும் மழை பெய்யுதுங்க, ஆனால் இந்த சென்னையை மட்டும் மழை எட்டி பார்க்கறதே கிடையாது. வந்தால் ஒரேடியாக வெள்ளம் வந்து சென்னை ஃபுல்லாகவே தத்தளிக்குது, அப்படி இல்லைன்னா ஒரேடியாக வெயில் வந்து சென்னை முழுவதுமாகவே வாட்டி வதைக்கிறது, எங்களுக்கு ஒரு முடிவே கிடையாதா அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிருந்தாங்க. கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சென்னை மட்டும் இல்லை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால் இந்த பகுதிகள், அதாவது வட தமிழக கடலோர மாவட்டங்கள், இந்த மாவட்டங்களுடைய பேர் தான் வட தமிழக கடலோர மாவட்டங்கள். இங்கே வந்து நமக்கு மழையினுடைய தீவிரம் ரொம்பவே அதிகமாக பதிவாக போகுது. வெயிலுடைய தாக்கம் என்னப்பா ரொம்ப அதிகமாக இருக்கு, மழை வரும்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. ஏன்னா அதுக்காக தான் உங்களுக்கு நம்ம தேதிகள் நம்ம குறிப்பிட்டிருக்கோம். இந்த செப்டம்பர் இருபதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு முதலாவது எடுத்த உடனேயே மிக கனமழை வராது, ஒரு மிதமான மழையாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் செப்டம்பர் இருபத்தி மூன்றுல இருந்து செப்டம்பர் இருபத்தி எட்டுக்குள்ள இந்த கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே கனமழையினால நிச்சயமா இருக்க போகுது. அதனால மழை வரும்னு சொல்றோம் அப்படின்னா எந்த தேதியில வரப்போகுது அப்படிங்கிறதையும் நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். குறிப்பாக வரக்கூடிய நாட்கள்ல கடலோர மாவட்டங்கள் தான் நமக்கு வந்து டார்கெட் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இந்த மழை வந்து அதிகமாக நமக்கு வந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய பகுதிகள் இந்த சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல கனமழை மிக சிறப்பாக இருக்கு செப்டம்பர் இறுதியில. அதுக்கப்புறமா இந்த டெல்டா பகுதிகள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில வந்து பரவலாக லேசானது முதல் மிதமான மழையாக இருக்கும் செப்டம்பர் இருபதுக்கு பிறகு. அப்புறம் ஒரு மிதமானது முதல் கனமழை வரைக்கும் டெல்டா மாவட்டங்களிலும். உள் மாவட்டங்கள்ல ரெட் அலர்ட் கொடுக்குற அளவுக்குலாம் மழை எதுவும் கிடையாது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சரி கனமழை வரப்போகுதுன்னு சொல்றீங்க, ஆனா ரெட் அலர்ட் கொடுக்குற அளவுக்கு மழை இருக்குமா, ஒரு வெள்ளப்பெருக்கு வந்து ஏற்ப அதாவது வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை பொழிவு இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நிச்சயமா அப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு கிடையாது தமிழ்நாட்டுல. இந்த செப்டம்பர் மாதங்கள் பொறுத்த வரைக்கும் மிக கடுமையான ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழையினுடைய தீவிரம் நிச்சயமா கிடையாது அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். அப்போ நமக்கு வரப்போகிற நாட்கள்ல மழை வாய்ப்புகள் ஒரு கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாமே தவிர ஒரு அதிதீவிர கனமழை மற்றும் ரெட் அலர்ட், வெள்ள அபாய எச்சரிக்கை அப்படிலாம் எதுவும் கிடையாது. உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு போன்ற பகுதிகள் எல்லாமே வானம் ஓரளவு மேகமூட்டமாக செப்டம்பர் இருபதுக்கு பிறகு காணப்படும். அது வரைக்கும் இன்னும் ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கு வெயிலுடைய தாக்கம் மிக மோசமாக உள் மாவட்டங்களிலும் எதிர்பார்க்க முடியும். பகல் நேரங்கள்ல முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் முதல் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நிச்சயமாக இருக்கும். ஒரு மே மாதம் போலவே உணரக்கூடிய நாட்களாக அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களும் இருக்கும். அதற்காக எந்த மாவட்டங்களிலுமே நமக்கு மழை பெய்யாம இருக்க போறது கிடையாது. ஒரு கொஞ்சம் மாவட்டத்துல மட்டும் மழை இருக்கும். ஒரு மூன்று மாவட்டங்கள், அப்படி இல்லைன்னா ஒரு நான்கு மாவட்டங்கள் வரைக்கும் ஆங்காங்கே பகுதியாக விட்டு விட்டு மழை இருக்குமே தவிர ரொம்ப ரொம்ப தீவிரமான கனமழையெல்லாம் இப்போதைக்கு கிடையாது. அந்த செப்டம்பர் இருபது இருபத்தி ஒன்றுல ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் படிப்படியாக நமக்கு மழையினுடைய தீவிரம் கடலோரத்துல அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஒருவேளை உள் மாவட்டங்கள்ல வரப்போகிற நாட்கள்ல கனமழை ரொம்ப அதிகமா இருந்தா உங்களுக்கு அறிவிப்புகளை நம்ம கொடுக்கிறோம். இந்த தென் மாவட்டங்கள்னு இருக்குங்க, என்னங்க ஆச்சு, இந்த மதுரையில இருந்து கன்னியாகுமரி பக்கம் வெயிலா ரொம்ப வாட்டி வதைக்குதுங்க அப்படின்னு சொல்லி மதுரையில இருந்து ஒரு சில பேர் வந்து கமெண்ட் போட்டிருந்தீங்க. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த தென் மாவட்ட பகுதிகள் எல்லாமே பகல் நேரங்கள்ல இன்னும் ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கு வெயில் அதிகமாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். லேசான மழையும் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. ரொம்ப தீவிரமான மழை தற்போதைக்கு தென் மாவட்டத்துல கிடையாது. அப்படிப்பட்ட வாய்ப்புகள் இருந்தா உங்களுக்கு அறிவிக்கிறோம். ஏன்னா நமக்கு வந்து லேசான மழை, மிதமான மழை தான் பகுதியா வந்து பதிவாகிட்டு இருக்கே தவிர ஒரு மிக கனமழை அப்படிங்கிறதுல எங்கேயும் பதிவாகலை. ஒரு மிக கனமழை அப்படிங்கிறது வந்து ஒரு பன்னிரெண்டு சென்டிமீட்டர் அல்லது ஒரு பதிமூன்று சென்டிமீட்டருக்கு மேல போகும்பொழுது அது ஒரு மிக கனமழை அப்படின்னு சொல்லுவோம். அதி கனமழைங்கிறது ஒரு இருபது சென்டிமீட்டர் மேலேயாவது நம்ம வந்து மழை பதிவாகும் போது அது ஒரு அதி கனமழையாக பார்க்கப்படுது. ஆனா அப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு தற்போதைக்கு கிடையாது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலுமே கூட வானம் ஓரளவு மேகமூட்டமும் சில சமயங்களில் மலை பகுதிகளில் மட்டும் அந்த லேசானது முதல் மிதமான மழையானது தொடர்ந்து பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் ஒரே நேரத்தில் தற்போதைக்கு மழை பெய்ய வாய்ப்புகள் கிடையாது. மூன்று நாட்களுக்கு வெயில் அதிகமாக தாங்க இருக்கும். மழை பொழிவு செப்டம்பர் இருபதுக்கு அப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மழையினுடைய தீவிரம் நிறைய மேக கூட்டங்கள் வர தொடங்குறதை நம்ம பார்க்க முடியும். அதனால இன்றைக்கு மழை வரும், நாளைக்கு மழை வரும்னு ரொம்ப எதிர்பார்ப்பா இருந்துராதீங்க. அதுக்காக தான் உங்களுக்கு முன்னாடியே நம்ம சொல்லிடுறோம் எப்போ மழை வரப்போகுதுன்ட்டு. ஆகவே நமக்கு செப்டம்பர் இறுதி கடைசி ஏழு நாட்கள் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு பல்வேறு மாவட்டங்களிலும் எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.